கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
ஏறாத மேடுகள் ஏறி வந்தேன், பல ஏரி குளங்கள் நிரம்பி வந்தேன்.
பாத்திரத்தில் விழும் தண்ணீரின் தாளமும் இசையும். அண்டா, குண்டா, குடம், பாத்திரம் இவையெல்லாம் நம் வீட்டில் பயன்படுகின்ற பொருட்களே. நாம் ஒரு வெற்று பாத்திரத்தை குச்சியால் அடித்தால் ஓர் ஒலி எழுகின்றது. அதே பாத்திரத்தில் சிறிது நீர் ஊற்றினால் வேறு ஒலி வருகின்றது. நீரை அதிகமாக ஊற்றினால் ஒலி மேலும் மாறுகின்றது. ஏன் இப்படி மாறிக்கொண்டே இருக்கின்றது? இந்த ஒலி மாறுதலின் காரணம் என்ன? வாருங்கள், இந்த ஒலி மாறுதலின் புதிரை அறிவியலுடன் தீர்ப்போம். ஒரு வெறும் வெண்கல பாத்திரத்தில் நமது கை அல்லது டம்ளர் கொண்டு தண்ணீரை ஊற்றினால் அது ஒரு தெளிவான கூர்மையான ஒலியை வெளியிடும். இந்த ஒலியானது ஒரு அதிர்வெண் தாளம் அல்லது ஃப்ரீக்வன்சி பாடல் என கூறலாம். பாத்திரத்தின் வடிவம், தடிமன், பொருள் இவை அனைத்தும் அந்த அலைவீச்சை நிர்ணயம் செய்கின்றன. நாம் அந்த பாத்திரத்தில் நீரை ஊற்றும் போது அதனால் உருவாக்கப்படும் அதிர்வுகள் நீரின் சக்தியால் தடையடைய தொடங்குகின்றது. அதாவது நீர் அந்த அதிர்வுகளை உணர்ந்து ஒலியை மாற வைக்கின்றது. நீர் அதிகம் ஊற்றப்பட்டால் அந்த அதிர்வுகள் குறைந்து அந்த ஒலி மெதுவாக மாறுகின்றது. இந்த நிகழ்வை டேம்பிங் எஃபெக்ட் எனும் பெயரில் அறிவியலில் அழைக்கின்றோம். அதாவது நீர் உள்ளேயே இருந்து ஒலியின் சக்தியை உறிஞ்சி விடுகின்றது. மேலும் பாத்திரத்தின் கீழே இருந்து மேலே பரவக்கூடிய அதிர்வெண்கள் நீருக்கு உள்ளே இருப்பதால் அது வேறு ஒரு பாதையை தேடுகின்றன. அந்த காரணத்தால் ஒலியின் அதிர்வெண் ஃப்ரீக்வன்சி குறைந்து போகின்றது. உதாரணமாக வெறும் பாத்திரம் அறுநூறு ஹெர்ட்ஸ் என்ற அதிர்வு எண்ணில் ஒலிக்கும் போது அதே பாத்திரத்தில் கால் பாதி நீர் ஊற்றினால் அது நானூறு ஹெர்ட்ஸ் என குறைந்து விடுகின்றது. அதே நேரத்தில் ஒலி உருவாகும் போது பாத்திரத்தின் காற்று மற்றும் நீரின் பரிமாற்றம் இரண்டும் சேர்ந்து ஒலியின் தன்மையை மாற்றுகின்றது. அதனால்தான் நாம் இந்த மாற்றங்களை காதினால் கேட்டு உணர முடிகின்றது. சில இசைக்கலைஞர்கள், குறிப்பாக ஜலதரங்கம் என்ற வாத்தியத்தை வாசிக்கின்ற கலைஞர்கள் வெண்கல பாத்திரங்களில் இசையினை வாசிப்பார்கள். அவர்கள் ஒவ்வொரு பாத்திரத்திலும் எவ்வளவு நீர் ஊற்ற வேண்டும் என்பதையும் அதிர்வெண் அடிப்படையில் கணக்கிட்டு அதனை வரிசைப்படுத்துவார்கள். நிறைவாக இந்த அறிவியல் உண்மை நமக்கு என்ன சொல்கின்றது? நாம் நினைக்கும் சாதாரண நிகழ்வுகளுக்கு பின்னாலும் அற்புதமான விஞ்ஞான காரணங்கள் உள்ளன.
அந்த ஒலி சின்னதா பெரியதா என்று கேட்பதற்கு பதிலாக அந்த ஒலி எதனால் மாறுகிறது எனும் கேள்விக்கான பதிலையும் தருவது அறிவியலின் உண்மையான ஆரம்பம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.